வணக்கம். என்னோட பேர் வந்து மருது பாண்டியம்மா. நான் வந்து சொக்கலிங்க கிராமத்தில் கச்சைகட்டி போஸ்ட்டு, வாடிப்பட்டி தாலுகா, மதுரை மாவட்டத்தில் வசித்து வருகிறேன். எனக்கு வந்து அம்மா அப்பா சின்ன வயசுலேயே இல்லை, இறந்து போயிட்டாங்க. நான் வந்து எனக்கு கல்யாணம் முடிஞ்சு எட்டு வருஷம் ஆகுது. கணவர் வந்து இறந்து மூன்று வருஷம் ஆகுது. இதில் வந்து நான் ஒரு பையன் வந்து எனக்கு இருக்கான், பத்து வயசு ஆகுது. இது சம் நான் வந்து இந்த நிலையில் வந்து இல்லம் தேடி கல்வி அப்படின்ற ஒரு திட்டத்தில் வந்து ஆசிரியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டரை ஆண்டுகள் ஆகுது நான் வந்து அந்த இதை சேர்ந்து. எங்களுக்கு வந்து பயிற்சி தன ஒரு அறுபது பேர் இருக்கும் அந்த குழுவில். பயிற்சி பயிற்சியாளராக வந்து மந்திரமூர்த்தி அப்படின்ற ஒரு சார் இருக்கார். அவர் வந்து எங்கள் வாட்ஸ்அப் குழுவிலேருந்து என்னோட நம்பரை மட்டும் தனியாக எடுத்து எனக்கு ஆபாச வீடியோ, ஆபாச பேச்சு, ஆபாச வார் ஆபாச வார்த்தைகள் அந்த மாதிரி வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணார். இது சம்மந்தமாக நான் வந்து சமூக ஆர்வலர் கச்சைகட்டி ஞானசேகர் அப்படின்றவங்ககிட்ட போய் இந்த புகாரை வந்து நான் பதிவு செஞ்சேன். எனக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வாடிப்பட்டி காவல் நிலையத்தில் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுப்போமான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மந்திரமூர்த்தியோட நண்பருக்கு நெருங்கிய நண்பர் அவர் வந்து என்னோட பள்ளியில், நான் வேலை பார்க்குற பள்ளியில் வந்து ஆசிரியராக ஒர்க் பண்ணுறாங்க. அவரும் பரமசிவம், மோகன் என்ற பரமசிவம் அப்படின்ற ஒரு கட்டக்குளம், அவங்களும் ரெண்டு பேரும் போய் சமூக ஆர்வலர் காலில் விழுந்து அந்த பொண்ணை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க விடாதீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து வேலை போயிடும் அந்த மாதிரி வந்து அவரை வந்து பேசி அவரை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க விடாமல் பண்ணிட்டாங்க. இப்போ நான் அது சம்மந்தம் இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க விடலன்ட்டு மூணு நாளில் அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்து பேசுறேன்னு சொன்னாங்க. அவங்க ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு வந்து பேசலை. அதனால நான் வந்து சம் இங்கே வாடிப்பட்டி காவல் நிலையத்தில் வந்து புகார் பதிவு செய்யலான்னு போனேன். அதுக்கு முன்னாடி வந்து மந்திரமூர்த்தி அப்படின்றவர் போய் வந்து புகாரை வந்து பதிவு செஞ்சுட்டாரு. இது சம்மந்தமாக வந்து அவங்க இன்ஸ்பெக்டர் மேடம் ராதா மேடம் வந்து என்னை ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. நான் போனேன். போய் அவங்க விசாரணை பண்ணதில் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் மெசேஜை ஃபுல்லாக காமிச்சேன். காமிச்சதில் மெசேஜ் தானே பண்ணியிருக்காங்க, உன்னை என்ன கையை பிடிச்சி இழுத்தாங்களா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. அப்போ நீங்கள் தான் நம்மளுக்கு வந்து தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சமயநல்லூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு போனேன். அங்கே போய் இன்ஸ்பெக்டர் மேடம் முத்துமணி மேடத்திட்ட இந்த கம்ப்ளைண்ட் வந்து புகார் செஞ்சேன். நாலாம் தேதி வந்து சாயந்தரம் காலையில் பதினோரு மணிக்கு போய் புகார் பதிவு செஞ்சேன். அவங்க வந்து அஞ்சாந்தேதி காலையில் பத்து மணிக்கு வர சொன்னாங்க. அஞ்சாந்தேதி காலையில் பத்து மணிக்கு அந்த காவல் நிலையத்துக்கு போனோம். அதுக்கப்புறம் மூன்றரை மணிக்கு வர சொன்னாங்க. மூன்றரை மணிக்கு போனோம். போயும் அஞ்சு மணிக்கு வாங்கன்னு சொல்லி எங்களை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. எங்களை ஏன் இவ்வளோ காலதாமதப்படுத்துறாங்கன்னு தெரில. திருப்ப மறுபடியும் ஏழு மணி வரைக்கும் நாங்கள் அந்த காவல் நிலையத்தில் தான் இருந்தோம். இருந்துட்டு ஏழு மணிக்கு மேலே இன்ஸ்பெக்டர் மேடம் முத்துமணி மேடம் வந்து எங்கள் புகாரை வந்து விசாரணை பண்ணாங்க. விசாரணை பண்ணதில் அந்த அம்மா என்ன கேட்குறாங்கன்னா, இவ்வளோ மெசேஜ் பண்ணுறாங்களே, நீங்கள் செல்லை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட வேண்டியதானே, எதுக்கு நீங்கள் வந்து இது இது பண்ணுறீங்க, இவ்வளோ பெரிய விஷயமா கொண்டு வரீங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து அம்மா அப்பா இல்லை, யாருமே இல்லை, யாருமே இல்லைன்ற ஒரு நிலைமையில நான் வந்து வாடிப்பட்டி ஸ்டேஷன் போய் சமயநல்லூர் ஸ்டேஷன் வந்து போயிருக்கேன். எங்கேயுமே எனக்கு வந்து நீதி கிடைக்கல. அப்படின்றனால நான் வந்து தமிழக முதல்வர் ஐயா அவர்கிட்ட வந்து இந்த கோரிக்கையை வந்து நான் வந்து வைக்கிறேன். எனக்கு வந்து இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து நீங்கள் தான் எனக்கு வந்து நீதி கிடைக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறேன்.